உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கங்கள். பயிற்று படைப்பகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம பயிற்று படைப்பகத்தில் இது வரைக்கும் பொதுவாக தமிழக வரலாறு, தமிழக நாணயங்கள் குறித்து தான் நிறைய காணொலிகள் வெளியிட்டு இருக்கோம். இதற்கு மாற்றாக தமிழ் இலக்கணம் பற்றி காணொலிகளை வந்து வெளியிடுறதுங்கிறத நம்ம இந்த காணொலியில தான் தொடங்குறோம். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து தமிழ் இலக்கணத்தில் எனக்கு இந்த சந்தேகங்கள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம கமெண்ட்ல கேட்குறாங்க. அந்த நண்பர்களுக்கான ஒரு சேவையாக தான் அதை தொடங்குறோம். இதற்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் தொடர்ந்து காணொலிகளை வெளியிடுறதா வேணாமா அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வர முடியும். நம்மோட இந்த முதல் காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ச என்கிற தமிழ் எழுத்தில் தொடங்கக்கூடிய சொற்கள் எல்லாம் தமிழ் சொற்கள் தானா அல்லது பிறமொழி சொற்களா அப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கான பதிலை தான் அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து ச என்கிற எழுத்து ஒரு வார்த்தையினுடைய முதல் எழுத்தாக வராது அப்படின்னு தொல்காப்பியரே சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க எல்லாம் முன் வைக்கிறாங்க. அப்போ தொல்காப்பியரே வந்து இலக்கணம் சொல்லிட்டாரு, சாவுல வந்து ஒரு வார்த்தை தொடங்காது அப்படின்னு. அப்படி இருக்கும் பொழுது சாவுல தொடங்கக்கூடிய நிறைய வார்த்தைகள் தமிழ்ல இருக்கு. அப்போ தொல்காப்பியர் சொன்னதுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த சொற்கள் எல்லாமே தமிழ் மொழியின் சொற்களா அல்லது பிற மொழியிலேருந்து வந்த சொற்களா அப்படிங்கிற கேள்வி எழுறது இயல்பு தான். ஆனால் இந்த தியரியை நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் ஒரு பெரிய சிக்கல் ஏற்படும். ஏன்னா நம்ம வந்து தமிழர்களின் மிக பழமையான இலக்கியங்களை வந்து சங்க இலக்கியங்கள் அப்படின்னு தான் சொல்கிறோம். தமிழர்களின் பெருமை மிக்க காலமாக சங்க காலத்தை தான் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ ச என்ற எழுத்தில் தொடங்கக்கூடிய சொற்கள் எல்லாமே பிறமொழி சொற்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சங்கம், சங்க காலம் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய அந்த வார்த்தை வந்து தமிழ் சொல்லா அல்லது பிறமொழி சொல்லா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி வருது. தமிழக வரலாற்றையே கேள்விக்குறியாக மாற்றக்கூடிய ஒரு கேள்வி அப்படின்னு இந்த இலக்கண கேள்வியை நம்ம சொல்லலாம். அதனால வந்து கூடுதலான ஒரு கவனம் கொடுத்து இந்த கேள்விக்கான பதிலை நம்ம பார்ப்போம். இந்த பதில் வந்து எல்லாருக்கும் புரியணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது தமிழ் இலக்கணம்ங்கிறது என்ன, அதனுடைய மரபு என்னங்கிறது எல்லாருக்கும் புரியணுங்கிறதுக்காக சில இடங்கள்ல வந்து தமிழ் இலக்கணத்தை வந்து கிரிக்கெட்டோட உவமைப்படுத்தி நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரியணுங்கிற ஒரே காரணத்துக்காக. இது உங்களுக்கு தெளிவாக புரியுதா அல்லது கூடுதலாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா அல்லது அடுத்து உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குது தமிழ் இலக்கணத்துலங்கிறதெல்லாம் கீழே நம்ம கமெண்ட்ல தெரிவிங்க. உங்களுடைய ஆதரவை பொறுத்து தான் இதை நம்ம தொடர்றதா வேணாமா அப்படின்னு முடிவு செய்ய முடியும். உங்களுடைய ஒத்துழைப்பை நான் பெரிய அளவில் எதிர்பார்க்குறேன். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ச என்ற தமிழ் எழுத்தில் தொடங்கக்கூடிய சொற்கள் எல்லாம் தமிழ் சொற்கள் இல்லை அப்படின்னு சொல்றவங்க மேற்கோள் காட்டுறது தொல்காப்பியத்தில் இருக்க நூற்பாவை தான். தொல்காப்பியத்தில் எழுத்ததிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த நூற்பா என்ன சொல்லுது அப்படின்னு முதல்ல பார்ப்போம். 28வது நூற்பா, க த ந ப ம எனும் ஆ ஐந்து எழுத்தும் எல்லா உயிரிடும் செல்லுமார் முதலே. 29வது நூற்பா வந்து சகர கிளவியும் அவற்று ஓரற்றே அ, ஐ, ஔ எனும் மூன்று அலங்கடையே. இப்போ இதற்கான அர்த்தங்கள் என்ன அப்படின்னு பார்க்க போனால், 28வது நூற்பாக்கு சொல்லப்படக்கூடிய விளக்கம் க, த, ந, ப, ம அப்படிங்கிற 5 எழுத்துக்களுடைய ஒற்று எழுத்துக்கள், அதாவது இக்கு, இத்து, இந்து, இப்பு, இம்மு ஆகிய எழுத்துக்கள் கூட 12 உயிரெழுத்துக்களும் கூடி ஒரு வார்த்தையினுடைய முதல்ல வரும். அதாவது க, கா, கி, கு, கே, கை எல்லாமே வந்து முதல் எழுத்தாக வரும். இதில் எந்த சிக்கலுமே இல்லை அப்படிங்கிறது 28வது நூற்பா. 29வது நூற்பா என்ன சொல்லுதுன்னா, இப்படி க, த, ந, ப, மக்கு சொன்னது தான் சாவுக்கும் பொருந்தும். சகர கிளவின்னா சாவில் தொடங்கக்கூடிய சொல்லு, அப்போ அது வந்து சாவுக்கும் பொருந்தும். ஆனால் அதில் என்ன சிக்கல் அப்படின்னா, அ, ஐ, ஔ அப்படிங்கிற 3 உயிரெழுத்துக்களுடன் மட்டும் சேர்ந்து மொழி முதல்ல சகரம் வராது. அதாவது ச, சை, சௌ அப்படிங்கிற இந்த 3 எழுத்துக்களும் எந்த வார்த்தையிலையும் முதல் எழுத்தா வராது. இதுதான் இந்த நூற்பாக்களுக்கான விளக்கம் அப்படின்னு காலங்காலமாக சொல்லப்பட்டு வருது. இதை ஏற்றுக்கிறதுல என்ன சிக்கல் அப்படின்னா, தொல்காப்பியத்துக்கு பின்னாடி வந்த சங்க இலக்கிய காலகட்டத்தில் ச என்ற எழுத்தை முதல் எழுத்தாக கொண்ட 20க்கும் மேற்பட்ட சொற்கள் வந்து சங்க இலக்கியத்தில் வந்திருக்குது. உதாரணமாக பார்க்கணும்னா சகடம், சங்கம், சடை, சண்பகம், சதுக்கம், சந்தம், சந்தனம், சந்தி, சந்து, சமம், சமழ்ப்பு, சமன், சமைப்பு, சரணம், சருமம், சலம், சலதாரி, சவட்டு, சனம் இதெல்லாமே வந்து சங்கிற எழுத்துல தொடங்குது. அதே மாதிரி சைங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய சையம் அப்படிங்கிற வார்த்தையும் நமக்கு சங்க இலக்கியங்கள்ல காணப்படுது. இந்த வார்த்தைகள், இந்த 20க்கும் மேற்பட்ட ச சையில் தொடங்கக்கூடிய வார்த்தைகள் வந்து சங்க இலக்கியங்களில் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் வருது. அதுலேயும் மிக குறிப்பாக சமம் அப்படிங்கிற ஒரு சொல் மட்டும் 47 இடங்களில் சங்க இலக்கியத்தில் காணப்படுது. அப்போது ச, சை, சவுங்கிற எழுத்துக்களில் வார்த்தை தொடங்கவே கூடாது அப்படின்னு தொல்காப்பியர் ஒரு இலக்கணத்தை வகுத்தாரு. அந்த இலக்கணத்தை சங்ககால புலவர்கள் வந்து அப்படியே மீறிட்டாங்க. தொல்காப்பியர் சொன்னதை அவங்க கணக்கிலேயே எடுத்துக்கல அப்படின்னு சிலர் வந்து ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஏன் வந்து சங்ககால புலவர்கள் தொல்காப்பியருடைய வார்த்தையை மீறணும், அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு நம்ம தேட போனால் அதற்கு எந்த காரணமும் நமக்கு கிடைக்கல. ஏன்னா பின்வந்த இலக்கண நூல்களில் கூட சாவுல வார்த்தைகள் தொடங்கக்கூடாது அப்படின்னு ஏன் தொல்காப்பியர் சொன்னார் அப்படிங்கிறதுக்கான விளக்கமோ, சங்ககால புலவர்கள் வந்து தொல்காப்பியர் சொன்னதை ஏன் மீறினாங்கிறதுக்கான விளக்கமோ நமக்கு காண கிடைக்கல. அப்போ எதனால இது நடந்தது, சாவுல தொடங்கக்கூடிய சொற்கள் எல்லாம் தமிழ் சொற்கள் தானா அல்லது பிற சொற்களா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னா, முதல்ல தமிழ் இலக்கணம்னா என்ன, தமிழ் இலக்கணம் எப்படி பிற மொழிகளின் இலக்கணங்கள்லேருந்து மாறுபட்டதா இருக்குங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆங்கிலம் உள்ளிட்ட உலகத்தின் பெரும்பாலான மொழிகளில் இலக்கணம்னு ஒன்று இருக்கும். அந்த இலக்கணத்தை பின்பற்றி தான் இலக்கியங்கள் எழுதப்படணும். இதுதான் ஒரு முறையாக இருக்குது. ஆனால் தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் இலக்கியங்கள் தான் முதல்ல இருக்கும். அந்த இலக்கியங்களை பின்பற்றி இலக்கணங்கள் மாற்றப்படும். இதுதான் உலகின் மிக பெரும்பாலான மொழிகளுக்கும் தமிழ் மொழிக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். இது வந்து நம்ம இன்னும் எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து இங்கிலாந்தில் கிரிக்கெட் அப்படிங்கிற ஒரு விளையாட்டு தோன்றுது. அந்த கிரிக்கெட்டுங்கிற விளையாட்டு இங்கிலாந்தில் தோன்றி வளர்ந்ததுக்கு பிறகு இந்தியா வந்து அந்த கிரிக்கெட்டுங்கிற விளையாட்டை எடுத்துக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நம்ம கிரிக்கெட்டை விளையாடுறோம், நம்ம அதை கொண்டாடுறோம். ஆனாலும் அந்த கிரிக்கெட்டுங்கிற விளையாட்டில் ஏதாவது நமக்கு சந்தேகம் வந்தது அப்படின்னா அந்த சந்தேகத்தை வந்து நம்மளால் தீர்த்துக்க முடியாது. நம்ம உடனே இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய வரலாற்று ஆய்வாளர்கள்கிட்ட தான் இப்படி சந்தேகம் வந்திருக்கு, அதுக்கு என்ன விடைன்னு கேட்க முடியும். ஏன்னா அதனுடைய வளர்ச்சி வந்து இந்த நிலத்தில் நிகழல, இங்கிலாந்துங்கிற இன்னொரு நாட்டில் தான் நிகழ்ந்திருக்கு. ஒரு உதாரணம் சொல்லணும்னா இப்போ வந்து hat trick wicket, hat trick sixer அப்படின்னா நம்ம சொல்கிறோம். இந்த ஹாட்ரிக்குங்கிற வார்த்தை எப்படி வந்தது அப்படின்னு நம்ம தேட போனோம் அப்படின்னா, இங்கிலாந்தில் ஒரு காலத்தில் கிரிக்கெட் விளையாடக்கூடியவங்க வந்து ரொம்ப வசதியானவங்களாலாம் இல்லை. 5 நாளைக்கு ஒரு இடத்துல விளையாடுறாங்கன்றப்போ 5 நாளாக அவங்க வேலைக்கு போகாமல் விளையாடுவாங்க. அவங்களுக்கு பொருளாதார ரீதியான தேவைகள் பாதிக்கப்படும். அப்படி இருக்கிறப்போ தொடர்ச்சியாக ஒருத்தர் ஒரு 3 விக்கெட் எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பெரிய சாதனை. உடனே அங்கே இருக்க எல்லாருமே கை தட்டுவாங்க. அப்போது அந்த கிரிக்கெட் விளையாடின நபர் என்ன பண்ணுவார்னா, அவரோட தொப்பியை கலட்டி சுற்றிலும் இருக்கிற அந்த பார்வையாளர்கிட்ட போயிட்டு அந்த தொப்பியில் பணத்தை வசூல் பண்ணிப்பார். இதன் மூலமாக அவருக்கும் ஒரு தொகை கிடைக்கும். அதனால வந்து கிரிக்கெட் விளையாடுறவங்க அந்த ஹாட்ரிக் எடுக்கணும்னு நிறைய முயற்சி பண்ணுவாங்க. இந்த ஹேட்டுனா தொப்பி, ட்ரிக்குனா தந்திரம். இப்போ அதுக்கு இந்த தொப்பியில் வந்து காசு வாங்குறதுனால அது வந்து ஹாட்ரிக் அப்படிங்கிற பேர் வந்துச்சு. இந்த வரலாறு நமக்கு வந்து எங்கேருந்து கிடைக்கிறதுனா இங்கிலாந்தோட கிரிக்கெட் வரலாறுலேருந்து தான் நமக்கு கிடைக்குது. இந்தியாவிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. இன்றைக்கி நம்ம கிரிக்கெட் விளையாடுற பேட்டெல்லாம் ஒரு வடிவத்தில் இருக்குது. ஆனால் ஆரம்ப காலத்தில் கிரிக்கெட் விளையாடுற பேட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஹாக்கி பேட்டோட வடிவத்தில் இருக்கும். அப்போ கிரிக்கெட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஏன் இங்கிலாந்து கிட்ட போகிறோம்னா அந்த நிலத்தில் தான் அந்த வளர்ச்சிங்கிறது நிகழ்ந்தது. இதே மாதிரி சில மொழிகள் வந்து என்ன பண்ணும்னா வேற மொழிகள்லேருந்து சொற்களை எடுத்துக்கும். ஆனால் அந்த சொற்கள் தொடர்பாக ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா அந்த சந்தேகங்களுக்கான எந்த பதிலுமே அந்த மொழிக்கிட்ட இருக்காது. ஏன்னா அந்த சொல்லுங்கிறது வேற மொழியிலேருந்து அந்த சொல். அப்போ அதற்கான பதில் வந்து அந்த மொழியில இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இதுதான் விதி, இந்த விதியில் என்ன சொல்லியிருக்கோ அதை நீ அப்படியே பின்பற்றணும்பாங்க. இப்போ உதாரணமாக வந்து ஆங்கிலம்ங்கிற மொழி பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு, லத்தீன், கிரேக்கம்ங்கிற பல்வேறு மொழிகள்லேருந்து வார்த்தைகளை எடுத்துக்கிட்டு, அப்போது அந்த வார்த்தை பற்றி ஏதாவது சந்தேகம் வந்து உங்களுக்கு வந்ததுன்னா நீங்கள் ஆங்கில மொழியினுடைய வரலாறுலேருந்து பார்க்க முடியாது. பிரெஞ்சு மொழியோட வரலாறு, கிரேக்க மொழியோட வரலாறு, லத்தீன் மொழியோட வரலாறுலாம் பார்க்க முடியும். அப்போ ஆங்கிலம் வந்து அந்த கேள்விக்கு பதில் இல்லாத ஒரு மொழியாக இருக்குது. இன்னொரு பிரச்சனை அதில் என்ன வருது அப்படின்னா, ஆங்கிலத்தில் ஒரு சொல்லை எழுதுன மாதிரியே படிக்க முடியாது. உதாரணத்துக்கு நைஃப் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதை வந்து ஆங்கிலத்தில் KNIFEன்னு எழுதுவாங்க. நம்ம அதை அப்படியே படித்தா நைஃப்னு வரும். ஆனால் ஆங்கிலத்தில் நைஃப்னு தான் அதை படிக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒக்குன்னு ஒரு வார்த்தை இருக்குது, WORK. இதை நம்ம அப்படியே படித்தோம்னா ஒர்க்குன்னு வரும். ஆனால் ஆறுங்கிற எழுத்து வந்து சைலண்ட் லெட்டர், அதனால வந்து அதை படிக்கிறப்போ ஒக்குன்னு தான் படிக்கணும். இன்னும் சொல்ல போனால் இப்போ ஒரு பிரபல ஷூ கம்பெனி இருக்குது, நைக்கி அப்படின்னு அது பேர். அது வந்து ஸ்பெல்லிங் பார்த்தீங்கன்னா NIKE, நைக்குன்னு தான் இருக்கும். ஆனால் அது நைக்கின்னு தான் படிக்கணுன்றாங்க. ஏன்னா இந்த சொற்கள் எல்லாமே ஆங்கில மொழியோட சொற்கள் கிடையாது, வேற்றுமொழி சொற்கள் ஆங்கிலத்துக்கு வந்திருக்குன்றப்போ இது சொல், நான் இருக்கிற எழுத்தை வச்சு இப்படி தான் எழுதுறேன், ஆனால் நீ படிக்கிறப்போ இப்படி மாற்றி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு முறை தான் ஆங்கிலத்தில் இருக்குது. இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, ஆங்கிலத்தினுடைய எழுத்துக்கள் மட்டுமே தெரிஞ்ச ஒருத்தரால ஆங்கிலத்தினுடைய வார்த்தைகளை படிச்சிட முடியாது. அப்போ அவருக்கு எழுத்து தெரியணும், அந்த சொல்லை எப்படி படிக்க வேண்டும் என்ற இலக்கணம் தனியாக தெரியணும். அப்போ இலக்கணமும் தெரிஞ்சு எழுத்தும் தெரிஞ்சாதான் ஆங்கிலம்ங்கிற மொழியை படிக்க முடியும். ஆனால் தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் தமிழில் பேசுகிற மாதிரி தான் எழுதுவோம், எழுதுகிற மாதிரி தான் படிப்போம். தமிழ் எழுத்துக்கள் மட்டும் தெரிந்திருந்தாலே போதும், நம்மளால் தமிழ் மொழியை படிச்சிட முடியும். இந்த பிரச்சனை வந்து ஆங்கில மொழியில மட்டும் கிடையாது, சமஸ்கிருதத்தில் கூட இந்த பிரச்சனை உண்டு. சமஸ்கிருதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை இருக்கும், படிக்கிற முறையை வச்சு இந்த வார்த்தைக்கு 2 அர்த்தங்கள் 3 அர்த்தங்கள் கூட இருக்கும். இப்போ உதாரணமாக சொல்லணும்னா அஜக அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டிருக்குன்னா அதை கீழ் ஸ்தாயில அஜக அப்படின்னா அது ஆட்டை குறிக்கிறது, மேல் ஸ்தாயில அஜக அப்படின்னா அது பிரம்மனை குறிக்கிறது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனால் சமஸ்கிருதத்தை தவறாக உச்சரித்தா அதனால நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத கூட சமஸ்கிருத ஸ்லோகங்கள் மூலமாகவே அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆக ஒரு விஷயம் எழுதப்பட்டிருக்கு, எழுதியதை படிப்பதற்கு இலக்கணம் வேண்டும் அப்படிங்கிறது தான் பிற மொழிகளோட நிலைமை. ஆனால் இலக்கணமே தெரியாமல் இருந்தால் கூட ஒரு விஷயத்துல என்ன எழுதியிருக்கோ அதை எழுதினதை அப்படியே நம்ம படிச்சுக்கலாம் அப்படிங்கிறதா தமிழுடைய முறைமை. இப்போ தமிழுடைய முறைமை ஏன் பிற இலக்கண முறைமைகள்லேருந்து வேறுபடுது அப்படின்னு பார்க்க போனால், இப்போ ஆங்கிலத்தில் ஆரம்பித்து சமஸ்கிருதம் வரைக்கும் இந்த மொழிகள் எல்லாமே பிற மொழிகள்லேருந்து வார்த்தையையும் இலக்கணத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அதன் மூலமாக தான் அவங்க இயங்குறாங்க. ஆனால் தமிழ் மொழியினுடைய சிறப்பு வந்து முன் தோன்றி மூத்த மொழி அப்படிமோ. தமிழ் மொழிக்கு முன்னாடி வேற எந்த மொழியுமே இல்லை. அப்போ நம்ம வேற யாரை பார்த்துமே எந்த இலக்கண விதியையுமே உருவாக்க முடியாது. அப்போ தமிழ் மொழி எப்படி வளர்ந்துச்சு அப்படின்னு பார்க்க போனால் நம்ம முயற்சிகள் பண்ண ஆரம்பித்தோம். ஒரு குழந்தை எப்படி தத்தி தவழ்ந்து அதான் முட்டியில் அடிபட்டு வளருமோ அந்த மாதிரி நம்ம சில சில முயற்சிகள் பண்ணுவோம். அந்த முயற்சிகள் பண்ணி அதில் வர வெற்றியையும் தோல்வியையும் பொறுத்து, ஓ இது வந்து வெற்றியாக இருக்குது, இதை நம்ம தொடரலாம், இப்படி போனால் இந்த மாதிரியான சிக்கல்கள் வருது, இதை நம்ம விட்டுறலாம் அப்படின்ட்டு முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு தான் நம்ம தமிழ் மொழி வளர்ந்தது. இது வந்து ஆங்கிலத்தில் வந்து ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட் அப்படிம்பாங்க. அறிவியல் உலகத்தில் நிறைய கண்டுபிடிப்புகள் வந்து இந்த ட்ரையல் அண்ட் எரரில் தான் நிகழுது. தமிழ் மொழியும் இந்த ட்ரையல் அண்ட் எரரில் தான் இயங்கி வளர்ந்து வந்திருக்கு. அப்போ தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய இலக்கண நூல்களுக்கும் பிற மொழியில் இருக்கக்கூடிய இலக்கண நூல்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்க போனால், பிற மொழிகளில் இருக்கக்கூடிய இலக்கண நூல்கள் எல்லாமே ரூல் புக், இதை நீ பண்ணு இதை பண்ணக்கூடாது அப்படின்னு தான் சொல்லும், உங்களை கட்டாயப்படுத்தும். ஆனால் தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய இலக்கண நூல்கள் வழிகாட்டும் நூல்கள் தான். அவங்க வந்து ரூல் புக் கிடையாது. நீ இதை இப்படி தான் பண்ணணும்னு சொல்ல மாட்டாங்க. தம்பி இதை நீ இப்படி பண்ணால் சிறப்பாக இருக்கும், இப்படி பண்ணால் உனக்கு பின்னாடி இடிக்காமல் இருக்கும், இப்படி பண்ணால் அது சரியாக இருக்கும், இப்படி பண்ணால் உனக்கு குழப்பம் வராமல் இருக்கும் அப்படின்னு வழிகாட்டக்கூடிய இலக்கண நூல்களாகத்தான் தமிழின் இலக்கண நூல்கள் இருக்கு. தமிழ் மொழியோட இலக்கணம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய பேரகத்திய திரட்டுங்கிற நூல் என்ன சொல்லுதுன்னா, இலக்கியம் இன்றி இலக்கணம் இன்றே, எள் இன்று ஆகில் எண்ணெயும் இன்றே, எள்ளின்று எண்ணெய் எடுப்பது போல் இலக்கியத்தினின்று எடுபடும் இலக்கணம் அப்படின்னு சொல்லுது. ஆக தமிழ் இலக்கண நூல்கள் வந்து எப்படி எழுதப்பட்டது அப்படின்னு பார்க்க போனால், ஏற்கனவே இருக்கக்கூடிய இலக்கிய நூல்கள்லாம் பார்த்து அந்த இலக்கிய நூல்கள்லாம் எப்படி எழுதப்பட்டது, அதை எழுதுகிறப்ப அந்த ஆசிரியருக்கு என்னென்ன சிக்கல்கள்லாம் வந்தது அப்படின்னு பார்த்து அதற்கான தீர்வுகளை சொல்லக்கூடிய நூல்களாகத்தான் தமிழ் இலக்கண நூல்கள் இருந்திருக்கு. அப்போ தொல்காப்பியம்ங்கிறது எப்படி இயற்றப்பட்டதுன்னா, தொல்காப்பியர் காலத்துக்கு முன்னாடி இருந்த தமிழ் இலக்கியங்களை எல்லாம் தொல்காப்பியர் பார்த்து அந்த இலக்கியங்கள் எழுதுறவங்களுக்கு என்னென்ன மாதிரியான சிக்கல்கள் வந்தது அப்படின்னு பார்த்து அதற்கான தீர்வுகளை தொல்காப்பியர் முன்வைத்த ஒரு வழிகாட்டு நூல் தான் தொல்காப்பியம். தமிழின் இலக்கண நூல்கள் வந்து பிற மொழிகளின் இலக்கண நூல்கள்லேருந்து எப்படி வேறுபடுதுங்கிறத நம்ம முதல்ல உள்வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா தான் தமிழில் வரக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளை பற்றி நம்ம முதல்ல புரிஞ்சிக்க முடியும். இப்போ அந்த குறிப்பிட்ட பிரச்சனையை பற்றி நம்ம பார்ப்போம். தொல்காப்பியத்தினுடைய 29வது நூற்பாவில் சா, சை, சௌ அப்படிங்கிற மூன்று எழுத்துக்களை தொடங்கக்கூடிய எந்த வார்த்தையும் நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தொல்காப்பியரால் ஒரு கட்டுப்பாடை விதிக்க முடியுமா அப்படின்னு பார்க்க போனால், அப்படி ஒரு கட்டுப்பாட்டை விதிக்கக்கூடிய அதிகாரம் எந்த இலக்கண ஆசிரியருக்கும் கொடுக்கப்படலை அப்படிங்கிறத நம்ம முதல்ல உள்வாங்கிக்கணும். ஒருவேளை இந்த சொற்கள்லாம் இருக்கு, நீங்கள் இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லியிருப்பாருன்னு நம்ம எடுத்துக்கிட்டா அது தமிழ் இலக்கண முறைமைக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதனால தான் தொல்காப்பியத்தை முழுவதும் படித்த பெரும்பாலான தமிழறிஞர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, தொல்காப்பியத்தில் வரக்கூடிய இந்த 29வது நூற்பா வந்து இடைச்செருகலாக இருக்கணும், அதாவது பிற்காலத்தில் சேர்க்கப்பட்ட பாடலாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவங்க வந்தாங்க. தங்களோட அந்த கருத்துக்கு தமிழ் அறிஞர்கள் வந்து தொல்காப்பியத்தையே எடுத்துக்காட்டாக காமிச்சாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 29வது நூற்பாவை நல்லா பாருங்க, ஆனால் 30, 31, 32ங்கிற நூற்பாக்களோட அதை ஒப்பிட்டு பார்க்குறப்போ 29வது நூற்பா மட்டும் தவறாக இருக்கு. ஏன்னா 30வது நூற்பா, 31வது நூற்பா, 32வது நூற்பாவிலையும் சில விதிகளை வந்து தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த விதிகள் எல்லாம் நியாயமான விதிகளாக இருக்கு. 29வது நூற்பாவில் சொல்ல விதி வந்து சரியில்லை. அதே சமயம் 30, 31, 32வது நூற்பாவில் தொல்காப்பியர் சொன்னதை வந்து சங்ககால புலவர்கள் அப்படியே பின்பற்றி இருக்காங்க. ஆனால் 29வது நூற்பாவில் தொல்காப்பியர் சொன்னதை சங்ககால புலவர்கள் பின்பற்றலை, அதனால அது இடைச்செருகலாக தான் இருக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. இப்போ நம்ம அதை புரிஞ்சுக்கணும்னா அந்த 30வது நூற்பா, 31வது நூற்பா, 32வது நூற்பா, இந்த மூணு நூற்பாவிலையும் தொல்காப்பியர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். உ, உ, ஓ, ஓ எனும் நான்கு உயிர் வ என் எழுத்தோடு வருதல் இல்லைங்கிறது 30வது நூற்பா. ஆ, ஏ, ஓ எனும் மூ உயிர் ஞகாரத்து உரிய அப்படின்றது 31வது நூற்பா. ஆவோடு அல்லது எகரம் முதலாது அப்படிங்கிறது 32வது நூற்பா. இந்த நூற்பாக்களில் வந்து வாவில் தொடங்கக்கூடிய சொற்கள், ஞாவில் தொடங்கக்கூடிய சொற்கள், யாவில் தொடங்கக்கூடிய சொற்கள் வந்து எந்தெந்த உயிரெழுத்துக்களோட இணைஞ்சு போகும், இணைஞ்சு போகாதுங்கிறத பற்றி தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. இந்த ஒவ்வொரு நூற்பாயையும் பற்றி நம்ம விரிவாக பார்க்க போனோம் அப்படின்னா, 30வது நூற்பா என்ன சொல்லுதுன்னா, உ, உ, ஓ, ஓ எனும் நான்கு உயிர் வ என் எழுத்தோடு வருதல் இல்லை. அதாவது வந்து இந்த வாங்கிற எழுத்து உ, உ, ஓ ஓ அப்படிங்கிற நான்கு எழுத்தோட சேர்ந்து உ உ ஓ ஓங்கிற நான்கு உயிர்மெய் எழுத்துக்களாக மாறினா மட்டும் அது ஒரு சொல்லின் முதல் எழுத்தாக வராது அப்படின்னு தொல்காப்பியர் சொல்றார். இப்படி சொல்றதுக்கு என்ன காரணம் இருக்கு அப்படின்னு பார்க்க போனா, இப்போ ஒரு எழுத்தை உ அப்படின்னு உச்சரித்தாலும் ஊன்னு உச்சரித்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஊன்னு உச்சரித்தாலும் ஊன்னு உச்சரித்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓன்னு உச்சரித்தாலும் ஓன்னு உச்சரித்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓன்னு உச்சரித்தாலும் ஓன்னு உச்சரித்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். உதாரணமாக உலகம் அப்படிங்கிறதும் உலகம் அப்படிங்கிறதும் ஒரே மாதிரி தான் நமக்கு கேட்கும். ஓலம் அப்படிங்கிறதும் ஓலம்ங்கிறதும் நமக்கு ஒரே மாதிரி தான் கேட்கும். இப்படி வரக்கூடியதை உச்சரிப்பு போலிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது ஒரு உச்சரிப்புக்கு ரெண்டு எழுத்துக்கள் இருக்கப்ப என்ன ஆகும்னா, இந்த எழுத்துல எழுதுறது சரியா அல்லது இந்த எழுத்துல எழுதுறது சரியா அப்படிங்கிற ஒரு சிக்கல் வந்து புலவர்களுக்கு ஏற்படும். அப்போ அந்த சிக்கலை தீர்க்கணும்னா எந்த எழுத்தை பொதுவாக பயன்படுத்தலாங்கிற ஒரு தீர்வை தொல்காப்பியர் சொல்லணும். அப்போ தொல்காப்பியர் என்ன சொல்றாருன்னா, உயிரெழுத்து வந்து அந்த உச்சரிப்பை கொடுக்குதுன்னா எதுக்காக நீங்கள் வந்து ஒரு உயிர்மெய் எழுத்தை பயன்படுத்தணும்? அதனால அந்த உ உ ஓ ஓங்கிற அந்த உயிரெழுத்துக்களே நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இந்த உ உ ஓ ஓங்கிற உயிர்மெய் எழுத்தை பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிற ஒரு தீர்வை அவர் கொடுக்குறாரு. ஆக மொத்தம் அவர் வந்து நான்கு எழுத்துக்களை வேணான்னு சொல்லலை. இந்த நான்கு எழுத்துக்களுக்கு ஏற்கனவே இன்னொரு உச்சரிப்பு போலிகள் இருக்கிற காரணத்தினால ரெண்டு எழுத்து ஒரு உச்சரிப்புக்கு இருக்க வேணாங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மனதில் வைத்துட்டு நீங்கள் வந்து இந்த எழுத்தை பயன்படுத்தாதீங்க, இந்த எழுத்தை மொழி முதல்ல பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு ஒரு பிரச்சனைக்கான தீர்வாக தான் இந்த 30வது நூற்பாவை தொல்காப்பியர் எழுதியிருக்கார். 31வது நூற்பாவை பார்க்க போனால் அது ஞகரத்தை பற்றினது, அதாவது ஞாங்கிற ஒரு எழுத்தை பற்றினது. இதில் ஆ ஏ ஓங்கிற மூன்று எழுத்து மட்டும் ஞகரத்துக்கு உரியது அப்படிங்கிறார். அதாவது ஞா ஞே ஞவ்வுங்கிற இந்த மூன்று எழுத்து மட்டும்தான் மொழி முதல்ல வரும். பிற எழுத்துக்கள், அதாவது ஞகரத்தோட தொடர்புடைய பிற எழுத்துக்கள்லாம் மொழி முதல்ல வராது அப்படிங்கிறாரு. இதுக்கு என்ன காரணம்னா, ஞாங்கிற எழுத்தும் நாங்கிற எழுத்தும் நாங்கிற எழுத்தும் ஒரே மாதிரி உச்சரிப்பை கொண்டது தான். அப்போ ஒரு வார்த்தையினுடைய மொழி முதல்ல இது வந்துச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப குழப்பமா இருக்கும். உதாரணமா ஞாயிறு அப்படிங்கிறதும் ஞாயிறு அப்படிங்கிறதும் நமக்கு ஒரே மாதிரி தான் கேட்கும். இன்னொன்று தமிழ்லேயே உச்சரிக்க ரொம்ப கடினமான ஒரு எழுத்துங்கிறது வந்து ஞாங்கிற எழுத்து தான். இந்த எழுத்து நம்ம ரொம்ப அடிக்கடி பயன்படுத்துகிறப்போ உச்சரிக்கிறதுக்கு ரொம்ப கடினமான மொழியாக தமிழ் மொழி மாறக்கூடிய ஒரு அபாயம் இருக்குது. ஆக ஒரு எழுத்துக்கு ஏற்கனவே உச்சரிப்பு போலியும் இருக்குது, அந்த எழுத்தை பயன்படுத்துறதும் ரொம்ப கடினமாக இருக்குங்கிறதுனால மொழியினுடைய எளிமை கருதியும் ஒரு உச்சரிப்புக்கு மூன்று எழுத்துக்கள் ரெண்டு எழுத்துக்கள் இருக்க வேணாங்கிறத கருதியும் ஞாங்கிற எழுத்துக்கு இந்த மாதிரியான சில கட்டுப்பாடுகளை தொல்காப்பியர் விதிச்சார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த விதியையும் யாருமே மீறினதில்லை. இந்த விதியை மீற வேண்டிய தேவையும் எந்த புலவருக்கும் இது வரைக்கும் வந்ததும் கிடையாது. 32வது நூற்பாவை பார்த்தோம்னா ஆவோடு அல்லது எகரம் முதலாது அப்படிங்கிறாரு. அதாவது வந்து யா அப்படிங்கிற ஒரு எழுத்து மட்டும்தான் எகர வரிசையில் ஒரு சொல்லினுடைய முதல் எழுத்தாக வரும். மற்ற எந்த எழுத்துமே வந்து சொல் முதல்ல வராதுங்கிறாரு. இதற்கான காரணமும் ரொம்ப எளிமையான காரணம் தான். ஏன்னா ஏங்கிற எழுத்தும் ஆங்கிற எழுத்தும் ஒரே மாதிரி இருக்கும். யாங்கிற எழுத்தும் ஆங்கிற எழுத்தும் உச்சரிக்க ஒரே மாதிரி இருக்கும். ஈங்கிற எழுத்தும் ஈங்கிற எழுத்தும் உச்சரிக்கிறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஈங்கிற எழுத்தும் ஈங்கிற எழுத்தும் உச்சரிக்கிறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். யூங்கிற எழுத்தும் ஊங்கிற எழுத்தும் உச்சரிக்க ஒரே மாதிரி இருக்கும். யூங்கிற எழுத்தும் ஊங்கிற எழுத்தும் உச்சரிக்க ஒரே மாதிரி இருக்கும். ஏங்கிற எழுத்தும் ஏ என்கிற எழுத்தும் உச்சரிக்க ஒரே மாதிரி இருக்கும். ஏ என்கிற எழுத்தும் ஏ என்கிற எழுத்தும் உச்சரிக்க ஒரே மாதிரி இருக்கும். ஐங்கிற எழுத்தும் ஐங்கிற எழுத்தும் உச்சரிக்க ஒரே மாதிரி இருக்கும். யோங்கிற எழுத்தும் ஓங்கிற எழுத்தும் உச்சரிக்க ஒரே மாதிரி இருக்கும். யோங்கிற எழுத்தும் ஓன்ற எழுத்தும் உச்சரிக்க ஒரே மாதிரி இருக்கும். எவ்வுன்ற எழுத்தும் ஔவுன்ற எழுத்தும் உச்சரிக்கிறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஆக எகர வரிசையில் இருக்கிற இந்த எல்லா எழுத்துக்களுக்கும் உச்சரிப்பு போலிகள் இருக்குன்றப்போ, அப்போ எகரத்தில் இருக்கக்கூடிய இந்த எழுத்தையும் அந்த எழுத்துன்ற ரெண்டு எழுத்தையுமே நம்ம பயன்படுத்துகிறப்போ நமக்கு குழப்பம் ஏற்படும். அதனால இதற்கு ஏற்கனவே போலிகள் இருக்குங்கிற காரணத்தினால இதை பயன்படுத்த வேணாம்னு தொல்காப்பியர் சொன்னான்னு நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அதில் யாவும் ஆவும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இப்போ யானைன்னு சொன்னாலும் ஆணைன்னு சொன்னாலும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் யாங்கிற எழுத்துக்கு அவர் ஏன் விதிவிலக்கு கொடுத்தாருன்றப்போ, தொல்காப்பியத்தை எழுதுறதுக்கு முன்னாடியிலேயே யான்ற எழுத்துல தொடங்கக்கூடிய நிறைய வார்த்தைகள் வந்து தமிழர்கள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இந்த குறிப்பிட்ட எழுத்துல மட்டும் வார்த்தைகள் ஏற்கனவே இருந்ததுனால அந்த ஒரு எழுத்துக்கு மட்டும் தொல்காப்பியர் விதிவிலக்கு கொடுத்தாரு. பிற எழுத்துக்களுக்கெல்லாம் அவர் வந்து வேணாம் அப்படின்னு வழிகாட்டினாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஆக இந்த 30, 31, 32வது நூற்பாவை பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் வந்து குறிப்பிட்ட காரணங்களை மனதில் கொண்டு தமிழ் மொழி மேம்படணுங்கிறதுக்காக மட்டும் சில விதிகளை கொடுத்திருக்கிறாரு. ஒரு உச்சரிப்புக்கு ரெண்டு எழுத்து இருந்தா மட்டும்தான் அந்த எழுத்துக்கு அவர் தடை வச்சிருக்கிறார். ஆனா இந்த ச, சை, சவுங்கிற எழுத்துக்கள் மீதான தடையில என்ன சிக்கல் இருக்குன்னா, ச என்ற எழுத்துக்கு இணையான உச்சரிப்பு கொண்ட எந்த உச்சரிப்பு போலியும் தமிழ் மொழியிலே கிடையாது. அப்போ மற்ற எல்லா இடத்துலையும் ஒரு உச்சரிப்புக்கு ரெண்டு எழுத்து இருந்தால் அதில் ஒரு எழுத்தை நீக்கலாம் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்றது சரியா இருந்தாலும், ச என்ற எழுத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு உச்சரிப்பையே முழுவதுமாக நம்ம இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து தொல்காப்பியத்தில் உருவாகுது. இப்போ சான்னு ஒரு எழுத்தை எதுக்கு மெய் எழுத்துல வைக்கணும், அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு எதுக்கு தொல்காப்பியர் ஒரு விதியையும் வைக்கணுங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் நமக்கு வருது. இந்த சந்தேகத்தின் காரணமாகத்தான் தொல்காப்பியத்தில் வரக்கூடிய 29வது நூற்பா தொல்காப்பியத்தினுடைய அடிப்படைக்கே எதிரான நூற்பாவா இருக்கு, அது இடைச்செருகலா இருக்கணுங்கிற கருத்தை பல்வேறு மொழியியல் அறிஞர்கள் முன் வச்சாங்க. ஆனா அது இடைச்செருகல் அப்படின்னு ஏத்துக்கிறதுல நமக்கு என்ன சிக்கல் இருக்குன்னா, தொல்காப்பியத்துக்கு உரை எழுதின இளம்பூரணர், நச்சினார்க்கினியார் காலத்திலேயே பார்த்தீங்கன்னா அது அவங்க இடைச்செருகல்னு சொல்லலை. தொல்காப்பியத்தினுடைய பிற பாடல்களையும் இந்த பாடலையும் நம்ம ஒப்பு நோக்கி பார்க்குறப்போ ரெண்டு பாடல்களுடைய அமைப்புமே வந்து ஒரு சமகால அமைப்பு மாதிரி தான் நமக்கு தெரியுது. அதனால இது இடைச்செருகல் அப்படின்னு நம்ம தூக்கி போட்ட முடியல. அப்போ தொல்காப்பியர் வந்து இந்த ஒரு பாட்டில் மட்டும் தப்பு பண்ணாரா? தொல்காப்பியர் சொன்னதை எல்லா இடங்கள்லையும் பெரும்பான்மையாக கேட்ட சங்க இலக்கிய புலவர்கள் தொல்காப்பியர் சொன்ன இந்த ஒரு விதியை மட்டும் ஏன் ஏற்றுக்கல, 20க்கும் மேற்பட்ட சொற்களை வந்து சாவுலையும் சைலையும் அவங்க ஏன் உருவாக்குனாங்கன்ற அந்த கேள்வி நமக்கு வருது. இந்த கேள்விக்கான பதிலை நம்ம புரிஞ்சுக்கிறதுல மிகப்பெரிய கடினம் இருந்தது. அந்த கடினத்தை உடைச்சி இதற்கான முதல் தீர்வை முதன் முதலாக முன்மொழிந்தவராக மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள் தான் இருக்கிறாங்க. தேவநேய பாவாணர் சகரக்கிளவியும் அவற்று ஓரற்றே அ, ஐ, ஔ எனும் மூன்று அலங்கடையே அப்படிங்கிற தொல்காப்பியத்தின் எழுத்ததிகாரத்தின் 29வது நூற்பால ஒரு பாடபேதத்தை சொன்னார். பாடபேதம்னா ஒன்றும் கிடையாது. இப்போ முற்காலத்தில் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஓலைச்சுவடிகள் தான் எழுதினாங்க. அப்போ ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணணும். அப்படி பண்ணுறப்போ இவர் எழுதியிருக்கிறத அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தவறாக எழுதிட்டாருன்னா இந்த ஓலையும் அதனுடைய மூல ஓலையும் மாறுபடும். அப்போ ஒரே விஷயம் ரெண்டு ஓலையில ரெண்டு விதமாக காணப்படுதுன்னா அதை பாடபேதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் வந்து தமிழ்நாட்டில் இருந்தது. மொழிஞாயிறு தேவநேய பாவாணர் தொல்காப்பியத்தின் 29வது நூற்பாக்கு கொடுத்த பாடபேதம் என்னன்னா, அந்த நூற்பாவினுடைய ரெண்டாவது வரிய அ, ஐ, ஔ எனும் மூன்று அலங்கடையேன்னு படிக்கிறதுக்கு பதிலாக அவை, ஔ எனும் ஒன்று அலங்கடையேன்னு படிக்கணும் அப்படின்னு அவர் சொன்னார். இந்த வரிக்கு நம்ம அர்த்தம் தெரியணும்னா, ச வரிசையில் இருக்கக்கூடிய அனைத்து எழுத்துக்களுமே மொழி முதல்ல வரும். அதுல சவ்வுங்கிற ஒரே ஒரு எழுத்து மட்டும் மொழி முதல்ல வராது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒருவேளை உண்மையிலே தொல்காப்பியர் இந்த தான் எழுதியிருக்காருன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது தொல்காப்பியத்தினுடைய இலக்கண முறைமை கூட 100% ஒத்துப்போகுது. ஏன்னா இந்த சவ் அப்படிங்கிற எழுத்தும் சவு அப்படிங்கிற ரெண்டு எழுத்துக்களும் வந்து ஒரே மாதிரியான உச்சரிப்பை தான் கொடுக்குது. இப்பயும் நம்ம பார்க்க போனா சவுந்தரராஜன் அப்படிங்கிற பேரை சவுந்திரராஜன் எழுதுறதா சவுந்தரராஜன் அப்படின்னு எழுதுறதாங்கிற சந்தேகம் வந்து நமக்கு இருக்கு. தொல்காப்பியத்துடைய இந்த நூற்பாவில் வந்து சவுங்கிற எழுத்து வந்து மொழி முதல்ல வராதுங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா சவுந்திரராஜன் அப்படின்னு எழுதுறது தான் சரி அப்படிங்கிற பதில் நமக்கு கிடைக்குது. ஆக மொத்தம் ஒரு உச்சரிப்பு பிரச்சனையை வந்து சரி செய்யறதுக்கான ஒரு தீர்வாக மட்டும் இந்த தொல்காப்பிய நூற்பா இருக்கும். சாங்கிற எழுத்தையும் சைங்கிற எழுத்தையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு இந்த நூற்பால இல்லைங்கிறதுனால சங்ககால புலவர்கள் தங்களுடைய சொற்களில் வந்து சாவில் தொடங்கக்கூடிய சொற்களையும் சையில் தொடங்கக்கூடிய சொற்களையும் பயன்படுத்தினது தொல்காப்பியத்துக்கு முரணா இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியும். அப்போ மொழிஞாயிறு தேவநேய பாவாணர் சொன்ன இந்த பாடபேதத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தொல்காப்பியத்து மேலேயும் குறை இல்லை, தொல்காப்பியத்தில் இடைச்சல்கள் இல்லை அப்படின்னு ஆச்சு. சங்க காலத்தை சேர்ந்த புலவர்கள் தொல்காப்பியத்தை மீறலன்னு ஆச்சு. தொல்காப்பியத்தை படியெடுத்த பொழுது யாரோ ஒருத்தர் செஞ்ச ஒரு தவறால தான் ச மற்றும் சையில் தொடங்கக்கூடிய சொற்கள் தமிழ் சொற்கள் இல்லைங்கிற முடிவுக்கு எல்லாரும் வந்தாங்க அப்படிங்கிற ஒரு புரிதலும் ஏற்படுது. ஆனா இந்த பாடபேதத்தை சொன்ன மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள் எந்த குறிப்பிட்ட ஓலைச்சுவடியில இந்த பாடபேதம் இடம்பெற்றிருந்தது அப்படிங்கிறத நமக்கு சொல்லலைங்கிறதுனால நிறைய பேர் வந்து இது மொழி ஞாயிறு தேவநேய பாவாணருடைய உண்மையான சொந்த கருத்து, ஆனால் அவர் பாடபேதம்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. தொல்காப்பியத்தின் எழுத்ததிகாரத்தில் இருக்கிற 29வது நூற்பாவோட பழைய வடிவத்தை நம்ம ஏற்றுக்கிறதன் மூலமா என்ன சிக்கல் வருதுன்னா, ஒன்று தொல்காப்பியர் தவறாக எழுதியிருக்கணும், இல்லை அந்த பாடல் வரி வந்து இடைச்சல்களாக இருக்கணும், அல்லது சங்ககால புலவர்கள் வந்து அந்த விதியை பின்பற்றாமல் இருந்திருக்கணுங்கிற மூன்று முடிவுகளுக்கு தான் நம்ம போக முடியுது. இந்த மூன்று முடிவுகளுமே தமிழ் வரலாற்றோட ரொம்ப முரண்பட்ட முடிவுகளாக தான் இருக்கு. ஆனால் அதே சமயம் தொல்காப்பியத்தில் இப்படி ஒரு பாடபேதம் இருந்திருக்கு, சவ்வுங்கிற எழுத்தை மட்டும் பயன்படுத்தக்கூடாதுன்னு தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம அதை ஏற்றுக்கிட்டோம்னா, சங்க இலக்கியத்தில் பார்க்க போனால் சாவிலும் சையிலும் தொடங்கக்கூடிய சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் சவ்வுங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல் கூட சங்க இலக்கியத்தில் பயன்படுத்தலை. அப்போ தொல்காப்பியர் ஒரு விதியை சொன்னாரு, அதை சங்க காலத்தை சேர்ந்த புலவர்கள் பின்பற்றினாங்க. பிற்காலத்தில் உரை எழுதுறப்ப தான் அந்த விதி வந்து மாறி போயிடுச்சு, பாடபேதமாயிட்டு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர முடியுது. இந்த முடிவுக்கு வருவது தான் தமிழ் மொழிக்கு சிறப்பான ஒரு விஷயமா இருக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு கூட நம்ம வந்து சவ்வுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதா சவ்வுன்னு பயன்படுத்துறதான்னு ஒரு சிக்கல் வருது. அந்த சிக்கலுக்கும் சேர்த்து தொல்காப்பியம் பதில் சொல்லிடுச்சு அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு நம்ம வர முடியும். அதனால தமிழின் இலக்கண மரபுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த சிக்கலை தமிழின் இலக்கண மரபுக்கு உட்பட்ட இந்த தீர்வின் மூலமாக தான் நம்ம தீர்த்துக்க முடியும். சாவில் தொடங்கக்கூடிய சொற்கள் எல்லாம் தமிழ் சொற்கள் தான். சையில் தொடங்கக்கூடிய சொற்கள் எல்லாம் தமிழ் சொற்கள் தான். சாவிலும் சையிலும் தொடங்கக்கூடிய சொற்கள் தமிழ் சொற்கள் இல்லை, தொல்காப்பியத்துக்கு எதிரான சொற்கள், வட சொற்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கருத்து தமிழ் மொழியில இலக்கணத்துல குறிப்பெடுக்கும் போது ஏற்பட்ட ஒரு தவறால் ஏற்பட்டதாகவோ அல்லது வேண்டுமென்றே தமிழ் மொழியின் இலக்கணம் திரிக்கப்பட்டதா ஏற்பட்டதாகவோ இருக்கலாம். அந்த தவறை நம்ம ஒதுக்கி வச்சிருவோம். சாவில் தொடங்கக்கூடிய சொற்கள், சங்க காலத்தில் இருந்து இருக்கக்கூடிய சொற்கள், சங்கம் உள்ளிட்ட அனைத்து சொற்களும் தமிழ் சொற்களே அப்படிங்கிற முடிவுக்கு இந்த காணொலியிலேருந்து நம்ம வர்றோம். பயிற்று படைப்பகத்தினுடைய இந்த காணொலி வந்து ஒரு தொடக்கம் தான். இது மாதிரியான தமிழ் இலக்கணம் குறித்த காணொலிகள் வந்து தொடர்ந்து வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது இந்த காணொலியை எவ்வளவு பேருக்கு பகிர முடியுமோ பகிருங்க. இது மாதிரியே தமிழ் இலக்கணம் தொடர்பாக உங்களுக்கு என்னென்னலாம் சந்தேகம் இருக்குன்றத இந்த காணொலிக்கு கீழே இருக்கிற கமெண்ட்ல தெரிவிங்க. அது நம்ம தொடர்ந்து வரக்கூடிய காணொலிகளை முடிவு பண்ணுறதுக்கு உதவும். நல்ல விஷயங்கள் யாராவது தமிழுக்கு பண்ணாங்கன்னா அது தொடர்பான தகவல்களை ஒரு 4 பேருக்கு பகிருங்க. அதை பார்க்குற 4 பேரும் அவங்க ஏதாவது செய்யணும்னு நினைப்பாங்க. அதன் மூலமாக மட்டும்தான் நம்முடைய தமிழ் மொழியை நம்ம வளர்க்க முடியும். தமிழன் வாழ்ந்தால் தட்டி கொடுப்போம், தமிழன் வீழ்ந்தால் முட்டு கொடுப்போம், தமிழை எப்போதும் காப்போம். நன்றி, வணக்கம்.